Hi friends, நான் வந்து உங்கள் யாம் பேசுகிறேன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சத்துவாச்சேரியில் இருக்க செங்கநாத மலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலை மேலே எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலபைரவரை தான் இன்றைக்கி தரிசிக்க போகிறோம். இந்த கோயிலுக்கு நான் வரணும்னு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அதனால் அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வழியாக தான் போகணும் கோயிலுக்கு. இந்த ரோடு வழியாக போய் ரைட் எடுத்திங்கன்னா கோயில் வந்துடும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பாருங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வீடியோ எடுத்து போடுறேன். வாங்க நம்ம இப்போ அந்த கோயிலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ரோடு வழியாக தான் வந்துருப்பீங்க வரணும். அப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர் தண்டு மாரியம்மன் திருக்கோயில் இருக்குது. அங்கே செங்கநாதம் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இந்த இதில் போகணும், இந்த ரோடு வழியாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா நம்ம முதல் கொண்டை ஊசி வளைவில் தான் இருக்கும். முதல் கொண்டை ஊசி வளைவு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வழியாக வந்தீங்கன்னா காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த ரோடு வழியாக வந்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இரண்டாம் கொண்டை ஊசி வளைவு. ஓகேவா? அது போது பாருங்கள், அப்படியே திரும்பி அது ஒரு பைக் ஒன்று போகுது பார்த்தீங்களா, அந்த வழியாக அப்படியே போகணும். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இந்த ரோடு வழியாக வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு. ஓகேவா? காலபைரவர்லாம் இருக்காங்க பாருங்கள். பிஸ்கட்லாம் வாங்கி போடலான்னு பார்த்தா கடை ஒன்று கூட இல்லை.
இப்போ இவருடைய திருக்கோயிலுக்கு தான் நம்ம போகிறோம். காலபைரவர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரோட்லேயே இருக்காங்க இந்த பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் இந்த இடத்துல நிறுத்திருக்கோம்னா, மெயினாக நீங்கள் இந்த இடத்த தான் பார்க்கணும். இப்போ இந்த ரோட்டில் இப்படி வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அது போர்டு இருக்குது பார்த்தீங்களா, kalabairavar. அந்த 3 ரோடு பிரியும். இந்த கார் நிற்கிது பார்த்தீங்களா, இது லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடு. இந்த பெண்டாவளையம் நீங்கள் லெஃப்ட் சைடில் இருக்கிற ரோட்லேயும் போகக்கூடாது, ரைட் சைடில் இந்த பெண்டாகி போகுது பார்த்தீங்களா, உங்களுக்கு வாங்க நான் காட்டுறேன். இந்த போகுது பாருங்கள், இந்த ரோட்லேயும் நீங்கள் போகக்கூடாது. இந்த ஸ்ட்ரைட்டாக போகுது பாருங்க, இந்த ரோட்டில் தான் நீங்கள் போகணுமே கோவிலுக்கு. அதனால தான் இந்த இடத்துல உங்களுக்கு நிப்பாட்டி உங்களுக்கு இந்த இடத்த காமிக்கிறேன். ஓகேவா? இந்த kalabairavar கோவில் பார்த்திங்கன்னா 500 வருட பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலில் உள்ள பைரவர் சுயம்புவாக கிடைத்த சிலையாகும். அசுரனை அழிக்க சிவன் எடுத்த அடுத்த அவதாரங்களில் ஒன்றுதான் kalabairavar அவதாரம். வேலூரை அடுத்த செங்காநத்தம் மலையில் உள்ள kalabairavar காசிக்கு அடுத்தபடியாக வடக்கு நோக்கி 10 கைகளுடன் காட்சியளிக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போவோம், அதில் போகக்கூடாது. இங்கே ஒரு போர்டு இருக்குது தெரியுதுங்களா? இதோ இந்த போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே இந்த ரோடு கட் ஆகுது. இந்த ரோட்டில் தான் போகணும். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைனலி கோயிலை ரீச் பண்ணிட்டோம். இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா பூ விற்கிற இடம். இப்போ யாரும் இல்லை, நம்ம காலையில் வந்ததுனால யாருமே இல்லாமல் இருக்காங்க. இப்போ வண்டி பார்த்தீங்கன்னா அது அந்த இடத்துல பார்க் பண்ணியாச்சு. வாங்க கோயில் உள்ள போகலாம். கோயில் இது பார்த்தீங்கன்னா அது அங்கே தான் இருக்குது மேலே. வாங்க கோயிலுக்கு போகலாம். இந்த கோயிலுக்கு வரணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, ஆனால் முடியல. இப்போ தான் அதுக்கு டைம் கிடச்சதுனால அதனால் இந்த கோயிலுக்கு நான் இப்போ வந்திருக்கேன். kalabairavar திருக்கோவில். இது ஆக்சுவலி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்துவாச்சேரியிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் வரும். அது பக்கத்தில் ஒரு ரோடு மாதிரி கட்டாக வச்சுன்னா அதில் வந்தீங்கன்னா வரலாம்.
இப்போ அப்படியே வந்தீங்கன்னா ஒரு அழகான இயற்கை சூழ்நிலை சூழ்ந்த இடத்தோட தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் மலைப்பகுதிகள், இந்த தென்னை மரங்கள் நல்லா பிரம்மாண்டமாக அமைந்திருக்கு இந்த கோவில், kalabairavar திருக்கோவில். வாங்க அப்படியே உள்ளே போகலாம் கோயிலாண்ட. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அப்படியே வாங்க உள்ளே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு பூஜை மாதிரி பண்ணியிருக்காங்க கல் வச்சு. இந்த இடத்துல சின்னதாக. இப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு போடுற இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் திரி ஏற்றுற இடம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூளம் இருக்குது. இது வந்து விளக்கேற்ற மடம்னு நினைக்கிறேன், ஒரு மடம் மாதிரி. அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா இந்த மரத்துக்கீழ பார்த்தீங்கன்னா இந்த இதுவெல்லாம் இருக்குது. கன்னி கோவில் அமைச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, குதிரை பொம்மைங்கள்லாம் அதெல்லாம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பைரவர் சிலை இருக்குது குட்டியாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபைனலி கோயிலை தான் பார்க்க போகிறோம், காலபைரவரை. உங்களுக்கு தெரியுதுங்களா இந்த ஃப்ரெண்ட்ஸ் kalabairavar. kalabairavar இங்கே பார்த்தீங்கன்னா பைரவருடைய மந்திரம் இருக்குது. ஸ்ரீ காலபைரவர் காயத்ரி மந்திரம்னு. ஓம் கால காலாலய வித்மஹ கால ஹஸ்தாய தீமஹி தன்னோ கால பைரவ பிரச்சோதயா. 9 முறை இதை சொல்லணும். இங்கே வந்தீங்கன்னா இது 9 முறை அந்த மந்திரத்தை நீங்கள் படிக்கணும். வாங்க அப்படியே அப்படி போகலாம். பைரவரோட வழிபாடு போர்டே வச்சுருக்காங்க இங்கே. பைரவரோட வழிபாடுடைய போர்டு. வாங்க இப்போ அப்படியே கோயிலை சுற்றி வரலாம். பெரிய மரம், அது ஏற்ற மாதிரி தான் சுற்றி வரோம் அந்த மரம் கோவிலை. இங்கே பார்த்தீங்களா மரத்துக்கு யார் இருக்குதுன்னு சாய்பாபா இருக்கார். சூப்பராக இருக்குது சாய்பாபா நல்லா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கல் மாதிரிலாம் கட்டி ஒரு வேண்டுதல் மாதிரி பண்ணியிருக்காங்க மரத்தில்.
நல்லாயிருக்கு கோவில். சரி ஓகே, இப்போ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம சண்டே டைம்லலாம் வந்து ராகுகால பூஜை இந்த மாதிரிலாம் நடக்கும். இப்போ நடக்கும்போது உங்களுக்கு அப்போ நான் வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ண உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாக்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கே தூரத்தில் வேணாலும் போய் வீடியோ எடுத்து போடுறேன். Okay friends, okay bye friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.